வணக்கம். விருச்சக ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் 2025. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரக மாற்றங்களும் உபகிரக மாற்றங்களும் ராஜகிரக மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்களை பெறப்போகிறீங்க என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. இது மாத பலன். மாத பலன்களாக இருந்தாலும் குரு பலமாக இருக்க வேண்டும். வருட பலனாக இருந்தாலும் குரு பலமாக இருக்க வேண்டும். அப்படி பலமாக இருந்தால் ஒவ்வொரு மாதமும் உபகிரகங்களுடன் இணைந்து குருவும் நற்பலன்களை செய்து கொண்டு வருவார். இது அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். இருந்தாலும் குரு பலம் என்பது 12 ராசிகளில் பிறந்த எந்த ராசியாக இருந்தாலும் 5 ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களும் மீதம் உள்ள 7 ராசிக்காரர்களுக்கு பாதக பலன்களும் ஆண்டுதோறும் தருவார். அந்த வகையில் கடந்த ஆண்டுன்னு சொல்ல முடியாது, அதிசார பயிற்சி பெற்றுவிட்டார். கடந்த சில மாதங்களாக நீங்கள் அனுபவித்து வந்த ஏன் ஓடுறீங்க, எதுக்காக ஓடுறீங்க, எந்த கோயில் எந்த குளத்துக்கு போனாலும் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வருமானம் இல்லாத தன்மை, நஷ்டங்களும் கஷ்டங்களும், எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே சில நேரங்களில் தீமைகளாக கிடைத்த காலம் விலகியது. நற்பலன்கள் நடக்கப் போகிறது. எந்த வகையில் நடக்கப் போகிறது? அப்படி தடையாக இருந்தால் எந்த தெய்வங்களை வணங்கினால் பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும் நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. சரி, பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது எவ்வளவு கிரக பலமாக இருந்தாலும் சரி, தசா மிக வலிமையாக இருந்தாலும் சரி, இந்த சந்திராஷ்டம நாட்களை 2.25 நாட்கள் பொறுமையாக இருந்து புதிய முயற்சிகளை தடுத்து அதற்கு பிறகு நீங்கள் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். விருச்சக ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருகின்ற 8ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025.
வருகின்ற 8ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:05 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் இருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 10ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:48 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரக பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில் ராகு பகவான். சனியைப் போல் ராகுவும் செவ்வாயைப் போல் கேதுவும் எப்பொழுதும் செயல்படுவார்கள் என்பது ஜோதிட விதி. அந்த வகையில் 4ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது தான் சுகஸ்தானம் பாதிக்கும். சனி பகவான் இருந்தாலும் அப்படித்தான், குரு பகவான் இருந்தாலும் அப்படித்தான், கேது பகவான் இருந்தாலும் அப்படித்தான். பாவ கிரகங்களோ சுப கிரகங்களோ பிறப்பு ஜாதகத்தில் 4இல் ஒரு கிரகம் இருந்தால் பலம், நீசம் பெறாமல் பகை பெறாமல் இருந்தால். கோச்சார பலன்களில் இந்த 4 கிரகங்கள் ராஜ கிரகங்கள் குரு சனி ராகு கேது எது இருந்தாலும் உடல் நலத்தில் பாதிப்பு வரும், மனநலத்தில் பாதிப்புகள் வரும். காரணம், எது செஞ்சாலும் பெரிதளவு வெற்றி இல்லாத காரணத்தினால் அப்படி ஒரு மனநிலையும் உடல் பாதிப்பும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது இப்போ கிடையாது, எப்போ எந்த கிரகம் 4இல் வந்தாலும் சரி மிக கவனமாக இருக்கணும். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிற வக்கர நிவர்த்தி பெற்று 5ஆம் இடத்திற்கு போக போகிறார், நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக குரு பகவான் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்து வந்த குரு பகவான் இப்பொழுது ராசிக்கு 9இல் வந்துவிட்டார், உச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ஜாதகம் பலமாக இருந்தால் அதிகப்படியான நற்பலன்களும் தடைகள் விலகுவதும் சுபகாரியங்கள் நடப்பதும் சந்தோஷம் பெருகுவதும் பல வகையில் நன்மைகளை செய்வார். அடுத்ததாக கேது பகவான் ராசிக்கு 10இல் தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். தொழில் மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், மாற்றங்கள் இல்லாமல் இருக்காது. கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால். அப்படி மாறினால் நன்மைகளாகத்தான் இருக்கும், பெரிதளவு தீமைகள் இல்லை. சுக்கிர பகவான் 11ஆம் ராசியில் நீசம் பெற்றிருக்கிறார். நீசம் பெற்று இருந்தாலும் 11ஆம் ராசியில் இருப்பதினால் திடீர் தனலாபங்கள் வரும். நீசம் பெற்று இருக்கிறதுனால சில நேரங்களில் குழப்பங்களும் சில நேரங்களில் காசு வருமா வராதான்னு ஒரு சந்தேகத்துடன் செயல்படுவீங்க, வெற்றி பெறலாம்.
அடுத்ததாக சூரியன், செவ்வாய், புதன் இணைந்து ராசிக்கு 12இல் இருப்பது. தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. கடந்த மாதங்களில் ஏற்பட்டு வந்த நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் ஈடு செய்வதற்காக கடினமாக போராடி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கிரக மாற்றங்கள் என்பது கிரகங்கள் மாறும்போது மனம் மாறும், குணம் மாறும், செயல்கள் மாறும், நம்மளுடைய அனைத்து வகையான செயல்பாட்டுகளுக்கும் மாற்றங்கள் தெரியும். ஆனால் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவையும் கஷ்டத்தையும் அலைச்சலையும் கொடுத்து வந்தவங்க இனிமே உங்களுக்கு ஒன்று தொந்தரவு கொடுத்துருந்தா அவங்க சமாதானமாக வருவாங்க, இல்லை நீங்கள் சமாதானமாக பேசி ஒரு வழிக்கு கொண்டு வருவீங்க, நன்மைகள் நடக்கும். தடைகள் இருந்தால், சில தடுமாற்றங்கள் இருந்தால் செய்ய வேண்டிய இறை நம்பிக்கை பரிகாரம். ராகு பகவான் சரியில்லை. செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் நீங்கள் ராகு பகவானை துர்க்கை அம்மனை வணங்கி வருவதும், உங்களுக்கு மற்ற உபகிரகங்கள் பாதகமாக இருப்பதினால் இதே செவ்வாய்க்கிழமையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏன்னு கேட்டாக்கா நீங்கள் பிறந்திருக்கிறது செவ்வாயினுடைய ராசி தான். செவ்வாய்க்கிழமையை நீங்கள் இறுக பற்றி கொண்டால் அந்த நாளில் பரிகாரம் செய்வது, அந்த நாளில் முருகனை வணங்குவது, அந்த நாளில் உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு மனசுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்று வருவது, நவகிரகத்தை வழிபடுவது. நவகிரகத்தை வழிபட்டு வந்தாலே அனைத்து கிரகங்கள் நினைக்கிறத விட அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட மாதிரி இருக்கும். அதை நீங்கள் செயல்பட்டு செய்து கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பான பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.